இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
சென்னையில் தங்க நகைகளினுடைய விலை அப்படிங்கிறது கடந்த ஒரு நாட்களாக வந்து கணிசமான அளவில் குறைஞ்சிட்ருக்கு. இந்த குறைவு எதனால் நிகழுது? இதனால் வாடிக்கையாளர்கள் வந்து அதிக அளவில் வாங்கக்கூடிய ஆர்வத்தை வந்து மீண்டும் தூண்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பேசுறதுக்காக நம்மளோட தங்கம் மற்றும் வைர நகை வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் ஜெயந்திலால் ஜெயலானி இருக்காரு. அவர்கிட்ட கூடுதல் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். கணிசமான அளவில் குறைஞ்சிட்டு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். குறிப்பாக 1000 ரூபாயிலிருந்து இன்னைக்கு 320 ரூபாவும் குறைஞ்சிருக்கிறது. இந்த நகை விலையினுடைய குறைவு அப்படிங்கிறது எதனால் நிகழ்கிறது? இன்னும் என்ன எக்ஸ்ட்ரீம் லெவல் வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது?
முதல்ல வந்து இந்த 2 நாட்களாக, அதாவது நேற்றைய முன்தினம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7220 ரூபாய், அதாவது ஒரு சவரன் 57,760 ரூபாய் இருந்தது. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு 1080 ரூபாய் குறைஞ்சிட்டு 7085 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட தங்கம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 7045 ரூபாய், அதாவது 320 ரூபாய் இன்றைக்கி ஒரு சவரனுக்கு குறைஞ்சிருக்கு. இந்த 2 நாட்களில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு 1400 ரூபாய் குறைஞ்சிருக்கு. இது ஒரு கணிசமான குறைப்புன்னு சொல்லலாம். இது எதனால் நடைபெறுகிறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது, சமீபத்தில் வந்து அமெரிக்காவில் நடைபெற்ற அமெரிக்க அதிபர் தேர்தலில் வந்து ட்ரம்ப் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்ற முதல் அறிவிப்பாக அவர் வந்து இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய உலகத்துடைய போர்கள், அதாவது இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனான போர் மற்றும் உக்ரைன் ரஷ்யா போர் எல்லாமே நான் முடிவுக்கு கொண்டு வருவோம், தொழில்துறை வந்து முன்னேற்றத்துக்கு கொண்டு வருவோம், மீண்டும் ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்குவோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்து உலக முதலீட்டாளர்களே, சர்வதேச முதலீட்டாளர்களே பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது, அவர்களுக்கு பெரிய ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது. இனி வரும் காலங்கள் தொழில்துறைக்கான பங்குச்சந்தை மிக உயர நிலையில் போகும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இது இருக்கிறதுனால அவங்க வந்து அதில் மீது முதலீடு செய்ய தொடங்கினார்கள். அதனால் தங்கத்தின் பக்கம் முதலீடு செய்ய சிறிதளவு நிறுத்தி இருக்கிறார்கள். காரணம் என்னென்னா, இது எல்லாமே சர்வதேச முதலீட்டாளர்கள் எப்பயும் பார்த்தீங்கன்னா இது மாதிரியான ஒரு நேரத்தில் பெரிய அளவில் முதலீடுகள் பங்குச்சந்தையிலையும் கிரிப்டோ கரன்சிலையும் மற்றும் டாலர்களையும் வந்து முதலீடு செய்வார்கள். அவருடைய முதலீடுகள் மீண்டும் தங்கம் பக்கம் அடுத்த வாரம் திரும்பும் போது மீண்டும் அது மேலே செல்லக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாகும். நிச்சயமாக இது நுகர்வோர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் விலை குறைப்பு என்பது. ஏன் என்றால் திருமண நாட்கள், கிறிஸ்மஸ், நியூ இயர் இது எல்லாமே இருக்குது, பொங்கல் எல்லாம் இருக்குது, நிறைய திருமண நாட்கள் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் வந்து இது வந்து ஒரு நல்ல வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
பண்டிகை காலத்தை மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. இனி வரக்கூடிய 2-3 வாரங்களில் நல்ல விலை குறைப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க. இது ஒரு பக்கம் இருக்கிறப்ப எந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது? ஏன்னா இப்போவே நிறைய பேர் வந்து தங்கத்தை வாங்குறதுக்கான அவங்க ஒரு முதலீடு செய்யக்கூடிய விதமாக வந்து இதை பார்த்து அதுக்கான ப்ரிப்பரேஷனில் இருப்பாங்க. எந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா பார்க்கப்படுது 2-3 வாரங்களில்?
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ தங்கம் வந்து 7045 ரூபாய் இருக்குது. இது ஒரு 7000 ரூபாய் வரலாம் ஒரு கிராம். அதாவது ஒரு சவரன் 50,000 ரூபாய்க்கு கீழே போகிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
ஏதாவது அபரீதமான விளைவுகள் ஏற்பட்டால் ஒழிய தங்கம் 56,000 ரூபாய்க்கு உள்ளே போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அது மேலே ஏற தொடங்கினால் ஒரு புதிய உச்சத்தை நோக்கியே நிச்சயமாக அதனுடைய அடுத்த பயணம் இருக்கும்னு நம்பலாம். ஏன்னா ஏற்கனவே ஒரு புதிய உச்சத்தை நோக்கி போய் கொண்டிருந்த ஒரு விலை மீண்டும் அந்த விலையை தாண்டி போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். காரணம் என்னென்னா அதன் மீது முதலீடுகள் அதிகரிக்கும் நிச்சயமாக. அதாவது பங்குச்சந்தையில் ஓரளவுக்கு முதலீடு செய்து அங்கே நிறுத்திட்டு மறுபடியும் வந்து தங்கத்தின் மீது தான் முதலீடு செய்வார்கள், வெள்ளியின் மீது தான் முதலீடு செய்வார்கள். அப்பொழுது தங்கம் மற்றும் வெள்ளி மீண்டும் ஒரு புதிய உச்சம் பயணம் நிச்சயமாக இருக்கும்.
தங்கத்தினுடைய விலை வந்து அமெரிக்க அதிபர் தேர்தலை பொறுத்து தான் அமைஞ்சிருக்கு. அதனால தான் விலை குறைப்பு நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. பங்குச்சந்தையிலிருந்து தங்கத்துக்கான முதலீடு மேலே மக்கள் நகரும்போது அதனுடைய விலை இப்போ எப்படி குறைஞ்சிருக்குன்னு சொல்லி சந்தோஷப்படுறோமோ, ஆனால் ஒருவேளை அது புதிய உச்சத்தை தொடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் ஜெயந்திலால் ஜெயலானி சொல்லியிருக்கிறார். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பாலாவுடன் செய்தியாளர் நாகராஜன், சென்னை.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.